ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான சீசிங் ராஜா என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் என்கவுண்டர்களால் குற்ற சம்பவங்கள் குறையாது என்றும் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவோரை திருத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் சிறை கைதிகள் உரிமை மையத்தின் இயக்குநர் புகழேந்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் எமது செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழகத்தில் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவோர் மீதான என்கவுண்டர் நடைமுறை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது தொடர்பாக நம்முடன் பேச சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் புகழேந்தி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தொடர்ந்து தமிழகத்தில் என்கவுண்டர் அப்படின்றது அதிகமாயிட்டே இருக்கு. இது வரைக்கும் மூணு பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நடைமுறையை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது குறிப்பாக சென்னை மாநகர காவல் ஆணையாளராக திரு அருண் வந்தவுடன் நாங்கள் வந்து தக்க பதிலடி கொடுப்போம் அப்படி அப்படின்னு ஒரு ஒரு பேட்டியில் கொடுத்துருந்தாரு. இது அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறல். இப்போ இது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய அப்பட்டமான ஒரு டிராமாவை சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அருண் நடத்திக்கிட்டு இருக்கார். நம்ம என்ன சொல்கிறோன்னா, குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும், அதுதான் சட்டம் சொல்லுது. ஆனால் சட்டவிரோதமாக காவல்துறையினரே வந்து நீதிபதிகளை விட மேலானவர்களாக ஒரு ஒரு அதாவது தாந்தோன்றித்தனமாக அல்லது வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தி ஒரு துப்பாக்கியை எடுத்து தன்னால் எந்த ஒரு தீர்ப்பையும் உடனடியாக ஒரு மனிதனுடைய உயிரை பறிக்கக்கூடிய இந்த செயல் என்பது மனித உரிமைக்கு எதிரானது. நம்ம வந்து குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேணும். அதற்காக எல்லா வகையான காவல்துறை நடவடிக்கைக்கும் நாங்கள் வந்து ஒத்துழைக்க தயாராக இருக்கோம். ஆனால் அதே நேரத்தில் காவல்துறையினர் இது போன்ற செயலை ஈடுபடுவதை வந்து கண்டிப்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து காவல்துறை சரியா கையாளுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதில் ஏதோ அவங்க வந்து முறையான கையா கையாளுதல் ந நடத்துகிற மாதிரி தெரியலை. ஏனென்றால் ஒரு ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவரை கொலை செஞ்சுருக்காங்க. அப்போ இங்கே ஒரு பெரிய உளவுத்துறை ஃபெயிலியர் இருக்குது. இதற்கு காரணம் யார்? காவல்துறையினுடைய ஃபெயிலியர் தான். இப்போ நீங்கள் உங்கள் ஃபெயிலியரை ரெக்டிஃபை பண்ணுறதற்கு நீங்கள் இந்த குற்றத்தில் ஈடுபட்ட நபர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி அவங்க தான் குற்றவாளின்னு நிரூபிக்க வேண்டியது உங்கள் கடமை. அதை விட்டுட்டு அவர்களை சுட்டு கொன்று விட்டீர்கள் என்றால் உண்மையை மறைக்கிறீர்கள், ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறீர்கள். என்னென்னா இதுக்கு பின்னணியில் யார் இருக்கா? அவர் ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு மா ஒரு ஒரு மாநிலத்தின் தலைவர், ஒரு தேசிய கட்சியின் தலைவர். அவரை வந்து பல்வேறு பின்னணியில் சதியில் இந்த கொலை நடந்திருக்கு. அப்போ அந்த சதிக்கான காரணங்கள் யார் என்பதை நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் மறைக்கிறீங்கன்றதான் அர்த்தம். உண்மையிலே நீங்கள் வந்து ஏனென்றால் இதெல்லாம் நாடகம், நீங்கள் சுட்டு கொன்றதெல்லாம் நாடகம். அப்படி இருக்கிற போது எதை மறைப்பதற்காக இந்த நாடகத்தை ஆடுகிறீ ஆடு நாடுகிறீர்கள் இல்லை அதை நடிக்கிறீர்கள் என்பதுதான் தெரியலை. அதனால் இவ்வளவு பேரை நீங்கள் குற்றவாளியாக சேர்த்துருக்கீங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது பேருக்கு மேலே இந்த வழக்கில் குற்றவாளிகளை சேர்த்து கொண்டே போகிறீர்கள். அப்போ என்ன, இவ்வளவு பெரிய சதிக்கு பின்னாடி யார் இருந்தா, இவ்வளவு பேரையும் எப்படி ஒருங்கிணைக்கு வர எப்படி காவல்துறை ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆயிருக்கு, உளவுத்துறை எப்படி ஃபெயிலியர் ஆயிருக்குன்றதை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணும். அதை விட்டு நீங்கள் வந்து பிடிச்சவங்களையெல்லாம் என்கவுண்டர் பண்ணிட்டு உண்மையை மறைக்க நினைப்பது வந்து இது அப்பட்டமான ஒரு மோசமான செயல். உண்மையிலே இந்த வழக்கை வந்து ஆரம்ப கட்ட கட்டத்தில் இது சிபிஐ விசாரணைக்கு போக வேணாம், ஸ்டேட்டை விசாரிக்கலான்னு இருந்த ஒரு நிலை இன்னைக்கு எங்களை போல நபர்களுக்கு என்ன ஏற்படுதுன்னா, ஸ்டேட் இது இந்த இதில் ஏதோ உண்மையை மறைக்குதோ அப்படின்னு ஒன்று தோணுது. அதனால இதை வந்து தமிழக அரசின் காவல்துறை அல்லாத ஒரு புலனாய்வுத்துறை விசாரிச்சா தான் இதில் உண்மை வெளியில் வரும்ன்றது என்னுடைய கருத்து.